நம்ம தொடர்ந்து எஸ்ஐஆர் பற்றியான அப்டேட் செய்திகளை போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான அப்டேட்டுகளை பார்க்கலாம். நேற்று சாயங்காலத்துலேருந்தே நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க. அது நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியூஸ்ல எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதனால கிளாரிஃபை பண்ணிட்டு அதை போடலாம் அப்படிங்கறக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து அது புது சர்ச்சையா இருந்துச்சு. என்ன கிளப்பி விட்டுட்டாங்கன்னா நிறைய பேர் சேர்ந்து நேத்தே வந்து இதுவரை யாரெல்லாம் வந்து ஃபார்ம் கொடுத்தாங்களோ அவங்களே வந்து அந்த ஃபார்ம்ல வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய தகவல் கொடுக்காமலோ இல்லை தவறாவோ இருந்திருந்தா ஆவணம் கொடுத்துருக்கணும், இல்லாட்டினா இதுக்கு மேல கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி பொருளை கிளப்பி விட்டாங்க. அதனால நிறைய பேர் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கவுங்க பிஎல்ஓட்ட போய் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களும் கொஞ்சம் என்ன இருக்காங்க, அவங்களுக்குமே தெரியல இந்த தகவல், அதனால அவங்களுமே கொஞ்சம் யோசிச்சிருக்காங்க. அப்புறமா தேர்தல் ஆணையமே அதுக்கு வந்து தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம மீடியாட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு லிஸ்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தான் நேற்று வந்து கேட்டிருந்தீங்க. இந்த விஷயம் நேற்று தான் வந்து ஆரம்பிச்சிச்சு. நேற்று மதியானத்துக்கு மேல தான் இதை பத்தியான நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பரபரப்பா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் பதில் சொல்றதுக்கு நைட் ஆச்சு. அதை பார்த்துட்டு தான் நம்ம இப்போ வந்து வீடியோ போடுறோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கான பதில் கரெக்டாக வந்ததுக்கப்புறம் போடுறதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம். நம்ம கரெக்டாக அப்டேட் போட்டுருவோம். அதனால நீங்கள் நம்ம சேனலை வந்து கரெக்டாக வாட்ச் பண்ணாவே போதும், எதுவும் மிஸ் ஆகாது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அந்த மாதிரி எந்த ஒரு ஆவணமும் இதுவரையும் வாங்கல. இதுவரையும் கொடுத்தவங்க எல்லாருமே ஃபார்மை மட்டும்தான் ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபார்மில் முதல் பெட்டி மட்டும் ஃபில் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இல்லை முதல் பெட்டியோட சேர்த்தி ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி ரெண்டையுமே ஃபில் பண்ணி கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை முதல் பெட்டியோட சேர்த்தி ரெண்டாவது பெட்டி, அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தேன்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணி கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நாலாவது கேட்டகரி யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் பெட்டியும் மூணாவது பெட்டியும் மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நான் இல்லை என்னுடைய பெற்றோர் இருந்தாங்கன்னு கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி, மொத்தமாக நாலு விதமாக இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாலு பேர்த்திட்டுமே இதுவரையும் ஆவணம் வாங்கல, ஆவணம் வாங்க மாட்டோம் இப்போதைக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை தேர்தல் ஆணையம் உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. அதனால யாரும் வந்து டென்ஷன் ஆக வேணாம். ஏன்னா நிறைய பேர்த்திட்ட ஆவணம் வாங்க வேண்டிய நிலைமை இருந்துட்டு இருக்கு. அப்ப இப்ப வந்து ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தவங்களும் ஆவணம் இல்லாம கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு இந்த செய்தியை கேட்டுட்டு நேத்தெல்லாம் கொஞ்சம் ஒரு பரபரப்பா இருந்தனாலதான் நிறைய பேர் வந்து பிஎல்ஓ ஆஃபீஸ்ல எல்லாம் போய் கேட்டிருக்காங்க. அதனால வந்து அப்படிலாம் எதுவுமே இல்லை, அது யாரோ நடுவுல வந்து சொன்னதுதான் அப்படிங்கறனால தேர்தல் ஆணையமே தெளிவா சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு அந்த வேலையெல்லாம் இல்லை, ஃபார்மை மட்டும் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவ மொத்தத்துல இந்த ஃபார்மை வந்து நாலு விதமா நிரப்புறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இன்னுமே கமெண்ட்ல நிறைய பேர் நான் கொடுத்த ஃபார்ம்ல வந்து அதாவது அந்த ரெண்டாவது பெட்டி இல்லை மூணாவது பெட்டி நிரப்பியிருப்போம்ல, அதுல தவறு பண்ணிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் அது நான் நிரப்பவே இல்லை சிஸ்டர், அதை பத்தி எனக்கு தகவலே தெரியலன்னு சொல்றீங்க. அவங்க எல்லாத்துக்குமே நம்ம சொல்றது என்னன்னா, இந்த ஃபார்மை வெறும் முதல் பெட்டி மட்டும் நிரப்பி கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு மூணுக்கு தகவல் இல்லை. அப்படி இல்லாட்டினா முதல் பெட்டியோடு சேர்ந்து ரெண்டாவது மட்டும் நிரப்பி கொடுத்தவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்களே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருப்பாங்க. அப்படி இல்லாட்டினா ஒன்னும் மூணும் நிரப்பி கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லாட்டினா மூணுமே சிலர் வந்து நிரப்பி கொடுத்தாங்க. யார் மூணுமே நிரப்பி கொடுத்துருப்பாங்கன்னா, நானும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தேன், என் பெற்றோரும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தேங்கிறவங்க வந்து அதை பெட்டி நிரப்பி கொடுத்துருக்காங்க. நம்ம ரெண்டுல ஒண்ணு மட்டும் நிரப்பினாவே போதுங்கிறது தான் வந்து ரூல்ஸு. ஆனா தகவல் இருக்கிறவங்க அப்படி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப நாலு விதமா இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க.
அதனால நீங்க வந்து கம்மியா கொடுத்துருக்கீங்க, தப்பா கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்க வேணாம். அது எல்லாம் முதல் கட்டத்துல உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்ப டிராஃப்ட் லிஸ்ட்டை வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த மாசம் பதினாறாம் தேதி விட போறாங்க. அந்த டிராஃப்ட் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபார்மை எழுதி கொடுத்த எல்லாருமே வந்துருவாங்க. ஃபார்மவே கொடுக்க மாட்டேன்னு வச்சுக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் என்ன பண்ண மாட்டாங்க, வரமாட்டாங்க. அப்படியும் நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம கமெண்ட்லேயே வந்துட்டு நான் ஃபார்ம் எல்லாம் கொடுக்க போறதில்ல, எனக்கு வந்து ஓட்டர் ஐடிலாம் தேவையில்லை, நான் ஓட்டே போடல, எதுக்கு இவ்வளோ பிரச்சனை, என்னால இதெல்லாம் வந்து தேடிலாம் கொடுத்துட்டு இருக்க முடியாதுங்கிறாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து செய்யவே முடியாது. கண்டிப்பா கொடுப்பதுதான் சிறந்தது. அந்த மாதிரியான ஆட்கள் மட்டும்தான் இந்த டிராஃப்ட் லிஸ்ட்ல வந்து மிஸ் ஆவாங்க. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் கொடுத்துட்டோம் அப்படின்றாவே நம்ம வந்துருவோம். இறந்தவங்க, தொகுதி விட்டு தொகுதி மாறினவங்க, இல்ல ரெண்டு இடத்துல வந்து ஓட்டு வச்சிருக்கவங்க, இவங்களை எல்லாத்தையும் அவங்களே வந்து கழிச்சிருவாங்க. அப்படி ஒரு எழுபது லட்சம் பேர்த்த வந்து கழிக்க போறாங்க. இதை வந்து தேர்தல் ஆணையமே நேற்று வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்ந்து டைம் டேபிளை வந்து தெளிவா விட்டுருக்காங்க, நீங்க அதில் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு இப்ப பதினொன்னாம் தேதி என்ன பண்றாங்க, ஃபார்ம் வாங்குற டேட் முடிய போகுது. பதினாறாம் தேதி வந்து டிராஃப்ட் லிஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த பதினாறாம் தேதி டிராஃப்ட் லிஸ்ட் வந்த உடனே கூட உங்கள்கிட்ட ஆவணம் வாங்க மாட்டாங்க. அதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பதினாறாம் தேதி லிஸ்ட் வா வந்துருச்சா, நம்ம பேர் வந்துருச்சான்னு மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. அது மட்டும் தான் உங்களுக்கு வேலை. அந்த லிஸ்ட்ல பேர் வராதவங்க என்ன பண்ணுன்னா, ஒருவேளை நான் அப்ளை பண்ணி எனக்கு வரல, அதாவது நான் ஃபார்ம் கொடுத்தும் நான் எனக்கு வரலைங்கிறவங்க தான் என்ன பண்ணுன்னா, அந்த சமயத்துல அந்த பதினாறுக்கு அப்புறம் என்ன பண்ணுன்னா, அடுத்த ஜனவரி பதினஞ்சுக்குள்ள நீங்க நியூ ஃபார்ம் கொடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கும். அப்ப பதினாறுல இருந்து அடுத்த ஜனவரி வரையும் நம்மள்ட்ட ஆவணம் வாங்க மாட்டாங்க. டிசம்பர் பதினாறு முதல் ஜனவரி பதினஞ்சு வரையும் நமக்கு வேலையே என்னன்னா, புதுசா பதினெட்டு வயசு வர்றவங்க ஃபார்ம் கொடுத்து ஜாயின் பண்றதும், இந்த தடவை வந்து படிவம் நிரப்பி கொடுத்தும் ஏதோ ஒரு காரணத்துக்காக, தவிர்க்க முடியாத காரணத்துக்காக ரிஜெக்ட் ஆனவங்களா இருந்தா அவங்க வந்து புது ஃபார்ம் கொடுக்கணும். அதே மாதிரி தொகுதி விட்டு தொகுதி மாறினவங்களா இருந்தா ஃபார்ம் எயிட் கொடுத்து நான் ஆல்ரெடி இந்த தொகுதியில இருந்தேங்கிறத சொல்லி நான் இந்த தொகுதியில சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கொடுக்கணும். மற்றபடி யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரையும் வேலை இருக்காது. அந்த ஒரு மாச காலமும் ஆவணத்துக்கான நேரம் கிடையாது அப்படிங்கிறதையும் வந்து தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. அப்ப எப்பதான் ஆவணம் வாங்குவாங்கன்னா ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம், அதாவது பொங்கலுக்கு அப்புறம். இன்னும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம முதல் பத்து தேதிக்குள்ளதான் இருந்துட்டு இருக்கோம் டிசம்பர்ல. பொங்கல் எங்க இருக்குது? ஜனவரி பதினஞ்சுக்கு மேல இருக்குது. அதாவது கிறிஸ்துமஸ் முடிஞ்சு நியூ இயர் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சுதான் இனி வரப்போகுது. அந்த பதினஞ்சுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஆவணம் கேட்கறாங்க. அப்ப நம்ம கொஞ்சம் சீக்கிரமா ஆவணம் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சுல இருந்து பிப்ரவரி ஏழு வரையும் தான் ஆவணம் வாங்குறாங்க. அப்ப பதினஞ்சு டு ஏழு வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஆவணம் வாங்குறாங்க. அந்த சமயத்துல கொடுத்தா போதும். இப்ப வந்து அப்பப்ப வரக்கூடிய தகவலை வந்து நீங்க என்ன பண்ணிக்க வேண்டாம், குழப்பிக்க வேண்டாம். நம்ம அப்படி ஏதாவது வந்து ஒரு மாற்றம் வந்தா நாமளே அதை என்ன பண்ணுவோம், தெரிவிச்சு கொடுப்போம். அப்படி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மாச கேப் இருக்கு பாருங்க, நம்ம சொன்ன மாதிரி அந்த ஜனவரி பதினஞ்சுல இருந்து பிப்ரவரி ஏழு வரையும். அப்ப ஆவணம் கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த ஆவணத்தையும் வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய வயசை பொறுத்து நம்ம கொடுப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஒரு ஆவணம் தான் கொடுப்பாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இல்லை ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு ஆவணம் கொடுப்பாங்க. அவங்களுக்கும் ஒன்று கொடுத்து பெற்றோரில் ஒருவருக்கும் ஒன்று கொடுப்பாங்க. அப்போ மொத்தமாக ரெண்டு ஆவணம் ஆயிரும். ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் பிறந்தவங்க மூணு ஆவணம் கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆவணம், பெற்றோரில் இருவருக்குமே ஒரு ஒரு ஆவணம் கொடுப்பாங்க. அப்போ அந்த ஆவணம் கொடுக்கறதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வயசை பொறுத்து வித்தியாசமாகும். அதுவும் வந்து நம்ம சொன்ன மாதிரி ஜனவரி பதினஞ்சுலேருந்து பிப்ரவரி ஏழு வரையும் தான். அது யாருக்குன்னா இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து அதை வந்து வாங்குவாங்க. அதாவது இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி இப்போ நம்ம கொடுத்துருப்போம்ல, கொடுத்துட்டு லிஸ்ட்ல பெயர் வந்திருக்கோம்ல, லிஸ்ட்ல பெயர் வந்ததுக்கு பிறகு தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அணுகி உங்க இடத்துல வாங்குவாங்க. அதை அணுகிறதுக்கு அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு மாதம் வந்து கேப் இருக்கிறதுனால அவங்க டிசம்பர் பதினஞ்சுல இருந்தே என்ன பண்ணுவாங்க, ஜனவரி பதினஞ்சுக்குள்ள உங்கள்கிட்ட சொல்லிடுவாங்க நீங்களா கொடுக்க வேண்டியது இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் ஜனவரி பதினஞ்சுல இருந்து பிப்ரவரி ஏழு வரையும் உங்கள்கிட்ட வாங்குவாங்க. வாங்கினதுக்கு பிறகு அதெல்லாம் செக் பண்ணி அதெல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துவாங்க. ஒரு அஞ்சு நாள் சேர்த்துவாங்க. எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, நாலு நாள் சேர்த்துட்டு அஞ்சாவது நாள் பன்னெண்டாம் தேதி என்ன பண்ணுவாங்கன்னா பிப்ரவரி பன்னெண்டு கடைசி லிஸ்ட் வருது. அந்த பிப்ரவரி பன்னெண்டோட இந்த தடவை ஓட்டருக்கு யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ நம்ம பேர் வந்தாதான் நம்மளோட இது வந்து என்ன இருக்குது, எல்லா வேலையும் முடிஞ்சு இந்த தடவை ஓட்டுரிமை நம்ம கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். அதனால இந்த டிராஃப்ட் லிஸ்ட்டை பற்றி முதல் கட்டமாக வருது பாருங்க, அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. ஃபார்மை ஃபில் பண்ணாவே போதும், நமக்கு வந்துடும். இதை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமே மறுபடியும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் டேபிள். அப்போ இந்த டிசம்பர்ல இருந்து அடுத்த ஜனவரி பதினஞ்சு வரையும் யாருக்கு வேலை இருக்குன்னா இந்த புதுசாக ஜாயின் ஆகிறவங்களுக்கும், தொகுதி விட்டு தொகுதி மாறினவங்களுக்கும், அதே மாதிரி இந்த அட்ரஸை மாற்றணும், நேமை மாற்றணும், ஃபோன் நம்பர் சேர்த்தணும், அப்புறம் ஆதாரில் இருக்கிற மாதிரி வந்து எனக்கு ஓட்டர் ஐடியில் பேர் இல்லை அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணலாம்னா இந்த ஒரு மாதம் இருக்குது பாருங்க, டிசம்பர் பதினஞ்சுலேருந்து ஜனவரி பதினஞ்சு, அந்த அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா எடிட்டிங் எல்லாம் பண்ணிக்கலாம், அந்த சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். ஆனால் அந்த மாதிரி பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. நம்மள்ட்டே வந்து அப்படிதான் கேள்வி கேட்டிருந்தாங்க, எங்கள்கிட்ட இப்படிலாம் இருக்குது, மாறி மாறி இருக்குது, ஒரே மாதிரி இல்லை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குன்னுலாம் கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் நீங்கள் இந்த மாதம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஆவணம் அப்படிங்கிறது ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் இருந்து தான் ஆரம்பிக்குது. இதை வந்து தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்காங்க. இது இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட்டாக இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக அப்டேட் போட்டுட்டு தான் இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா உடனே உங்களுக்கு நம்ம போடுற எல்லா அப்டேட்டும் வரும். நம்ம சேனலில் வந்து மெம்பர்ஷிப் இருக்குது. நம்ம போடுறதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.